வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். ஆனால் சனி பகவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் நீதியை சரியான முறையில் உங்களுக்கு வழங்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையையும் வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையை மாற்றப் போகிறார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் விரிவாக விளக்கம் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீடு கும்பம். அந்த கும்பத்தில் அந்த கும்பத்திற்கு அதிபதியான சனிபகவான் அமர்ந்திருக்கிறார், ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒம்பது, அதாவது இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அப்படியே சனிவான் பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போகிறார். ஒரு ராசியில் இரண்டரை வருடம் இருக்கக்கூடிய சனி பகவான் முப்பது வருடங்கள் கழித்து இந்த மீன ராசிக்குள்ளே நுழையிறார். அப்போது அந்த மீனம் என்பது மிதுனத்திற்கு பத்தாம் வீடு. அங்கே ஏற்கனவே யார் இருக்கா? ராகு இருக்கிறாரு, சுக்கிரன் இருக்கார். ஸோ அவர்களுடைய பயிற்சியும் மிக அருகிலேயே வந்துருச்சு. மே மாதம் ராகு பயிற்சி அடைஞ்சு போயிடுவார். அப்போ சனிவான் முழுக்க உங்களுடைய மிதுனத்திற்கு பத்தாம் வீடான மீனத்தில் அடுத்த இரண்டரை வருடங்கள் இருக்க போகிறார். அப்போது என்னெல்லாம் உங்களுக்கு சனிவான் செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தா, அந்த பத்தாம் இடம் அப்படின்றது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், வேலைஸ்தானம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்க எப்போயோ ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது எதையோ ஒன்று படிப்பை படித்து வச்சுருப்பீங்க. அப்படி நீங்கள் படித்த படிப்பிற்கேற்ற உத்தியோகம், வேலை, நீங்கள் கற்ற கலைக்கும் வித்தைக்கும் உரிய பாராட்டு, பெயர், புகழ், பதவி வாய்ப்பு அல்லது அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சான்சஸ் கண்டிப்பாக கிடைக்கும். செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொழிலில் நீங்கள் கடைபிடித்த நேர்மைக்கும் இருந்த பொறுமைக்கும் இப்போ பலன் கிடைக்கும். பெரிய அளவு தொழில் ரீதியான ஒரு ஒப்பந்தம் அல்லது தொழில் ரீதியான லாபம் அல்லது நஷ்டத்தில் போன தொழில் மீண்டும் நல்ல நிலைக்கு வர்றது போன்றவைகள் ஏற்படும். மற்றவர்களை நம்பி ஒரு வேலை ஒரு தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்த நீங்கள் தனிக்காட்டு ராஜா மாதிரி தனிமையில் தனியாக நின்று ஜெயித்து காட்டப் போகிறீர்கள், சிங்கம் மாதிரி. அந்த மாதிரி சுயமாக எழுந்து நிற்க ஆரம்பிக்கப் போகிறீர்கள். ஸோ அது மிதுனராசிக்காரங்களுக்கு பொருந்தும். மேலும் இந்த பத்தாம் இட கர்மஸ்தானம் கடமைகளை முடிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போது வாழ்க்கை துணை முதல் பிள்ளைகள் வரை அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு, ஒரு சொத்து அல்லது திருமண விஷயத்தை முடித்து கொடுத்து மிதுனராசிக்காரங்க அந்த கடமையை முடித்து கொடுப்பீர்கள்.
இதில் சனி பகவானுடைய பார்வை பலன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சனிக்கு மூன்று ஏழு பத்து பார்வை உண்டு. இப்போ பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மிதுனத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு ரிஷபம் அதை பார்க்குறாரு. பன்னெண்டாம் வீட்டை சனி பார்த்தா, அதாவது சனி பார்க்கும் இடம் பால் அழிச்சிடுவார் அந்த வீட்டை. அப்போ மிதுனத்துக்கு பன்னெண்டாம் வீடு காலியாகுது. பன்னெண்டாம் வீடுன்றது விரயம், செலவு இதெல்லாம் குறிப்பு. அப்போ பன்னெண்டாம் வீடு காலியானால் விரய செலவு காலியானால் ரொம்ப நல்லது. தேவையில்லாத பயணம் இருக்காது, தேவையில்லாத செலவு இருக்காது, நன்மைகள் நடக்கும், வழக்குகள் முடிவடையும். அடுத்து ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்குறாரு. உங்களுடைய மிதுனத்திற்கு நாலாம் வீடு. அப்போது படிப்பு விஷயத்தில் கவனம் தேவை, வண்டி வாகனம் ஓட்டுற விஷயத்தில் கவனம் தேவை, சொத்துக்கள் விஷயத்தில் கவனம் தேவை, தாயினுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. அடுத்து பத்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறாருன்னு கேட்டால் தனுசை பார்க்குறாரு. உங்களுடைய மிதுனத்திற்கு அது ஏழாம் வீடு. அப்போ ஏழாம் வீடை பார்க்குறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்காக அடங்கும், உங்களுடைய பேச்சை கேட்பார்கள். எதிர்த்த துரோகிகள், கூட இருந்து பழகிய நண்பர்களே துரோகிகளை மாறியிருந்தால் அவங்களுடைய கொட்டம் அடங்கும். அப்போது இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு ரெண்டு உறவால் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். ஒன்று தாய் மற்றும் தாய் வழி உறவுகள், இரண்டாவது வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள், இவர்கள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு குறையும், மறையும். ஸோ அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மேலும் இந்த சனிவானுடைய பெயர்ச்சி அடுத்த இரண்டரை வருடம் அங்கே தான் இருப்பார். குருவுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த குரு மே மாதம் உங்கள் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு வர்றாரு. அப்போது அடமானத்திற்கு போன தங்க நகை மீண்டு வரும். பழைய வண்டி வாகனங்களை புதுப்பிப்பீங்க. புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் யோகம் இருக்குது. அதே போல் புதிய தொழில் தொடங்குறதுக்கும் யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பத்தில் சனிவான் இருக்கிறனால கிடைக்கின்ற வாய்ப்பு, அது எந்த மாதிரியான வாய்ப்பாக இருந்தால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஸோ காசு விஷயத்தில் ரொம்ப கௌரவத்தையும் ரொம்ப ஈகோவையும் வச்சுக்காதீங்க. இதை மட்டும் மிதுனராசிக்காரங்க தவிர்த்துட்டா கடனிலிருந்து தப்பிக்க முடியும். உங்களுடைய கஷ்ட நஷ்டத்திலிருந்து இங்கே தப்பிக்க முடியும். ஸோ ஈகோவை மட்டும் தவிர்த்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அடுத்த இரண்டரை வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனையும் மற்றும் உறவுகளுடைய பிரச்சனையும் குறையும், மறையும். இது மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. ஸோ மேலும் சனிவான வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. சனிக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே சனிவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வணங்குங்க, நன்மைகள் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.